அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. தமிழ்நாடு அதிமுக மாநிலங்களவை வேட்பாளர்கள் அறிவிப்பு. மாநிலங்களவை உறுப்பினர் தேர்தலில் போட்டியிட உள்ள அதிமுக வேட்பாளர்களை அக்கட்சியின் தலைமைக் கழகம் அறிவித்துள்ளது. அதிமுக தலைமைக் கழகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி மன்றக் குழு பரிசீலித்து எடுத்த முடிவின்படி 19/6/2025 அன்று நடைபெறவுள்ள நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர்கள் பதவிக்கான தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக அதிகாரப்பூர்வ வேட்பாளர்களாக இன்ப துரை, அதிமுக வழக்கறிஞர் பிரிவு செயலாளர், தனபால், முன்னாள் எம்எல்ஏ, செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட கழக அவைத்தலைவர் ஆகியோர் தேர்ந்தெடுக்கப்பட்டு நிறுத்தப்படுகிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.